Hello friends, welcome to Amammavin Asathal channel. நம்ம இன்றைக்கி மெரினா பீச் போனோம். அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆஃப்டர்நூன் லன்ச் சாப்பிட்டுட்டு ஒரு 2:30 கிளம்பிட்டோம். கிளம்பி ஆட்டோவில் தான் போனோம். மெரினா பீச்சில் சம்மர் டைம்னால நல்ல ரஷ்ஷு. நாங்கள் சண்டே தான் போனோம். ஸோ நல்ல கூட்டம் பாருங்கள். அந்த ஷாப்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த சைட் போனோம். நல்ல கூட்டம். அந்த ஷாப்ஸ்லேருந்து நாங்கள் அந்த பீச் ஷோருக்கு போகிறதுக்கே ஒரு 1/2 an hour ஆயிடுச்சு. அப்படியே அந்த ஷாப்ஸ்லாம் பார்த்துட்டே போனோம். பஜ்ஜி கடை, பீச்சில் ஃபேமஸ் பஜ்ஜு. ஆனால் நாங்கள் லன்ச் சாப்பிட்டு போனதுனால அப்போ சாப்பிட முடியல. சரி, ஃபஸ்ட்டு அந்த அலையில் போய் கால் தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கே விளையாடிட்டு பசங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்லாம் அப்படின்னு சும்மா கடையெல்லாம் பார்த்துட்டு மட்டும் போயிட்டோம். அங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது எல்லா கடையும். நாங்கள் அங்கே போய் ரீச் ஆக 4:30 ஆயிடுச்சு. நல்லா எல்லா ஷாப்ஸுமே இருந்தது. ரொம்ப லைவ்லியாக இருந்தது பீச்சே. சம்மர் ஹாலிடேஸ் வேறு, சண்டேனால நல்ல கூட்டம். பாருங்கள், சங்கு கடை. எல்லா டைப்ஸ் ஆஃப் சங்கு, எல்லா விதமான சங்குகளும் அங்கே இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். கடற்கரைக்கு வந்துட்டோம். குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் அந்த ஷோரில். எப்பவுமே மெரினா பீச் ஸ்பெஷல். நல்ல நாங்கள் போயிருந்த டைமில் நல்ல பெரிய அலைங்க வந்துருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாம் அங்கே ஒரு பசங்க நல்லா 2 hours விளையாடினாங்க. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ ரிட்டர்ன் வரும்போது ஒரு 6:30 கிளம்புனோம். சொன்ன மாதிரி பஜ்ஜி சாப்பிட்டோம். திரும்ப ரிட்டர்ன் வந்து அந்த ஷாப்ஸ் வழியே போனோம். எப்படியும் அப்போ நல்ல கூட்டம்.
எங்களுக்கு அதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஸோ பக்கத்தில் வந்து அந்த நினைவிடங்கள்லாம் போக முடியல. ஜஸ்ட் வெளியிலேருந்து சும்மா பார்த்துட்டு பசங்களுக்கு காமிச்சிட்டு கூப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா அப்போ தான் வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஒரு 7:30 கிளம்புனோம். வீட்டுக்கு வரதுக்கு 8:30 to 9 ஆயிடுச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.